மனம் அடங்கணும். மனம் அடங்கினா உனக்கு மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்கினா தான் மனம் அடங்கும். மனமும் மூச்சு அடங்கினா தான் புலன் அடங்கும். புலன் அடங்கினா தான் நீ அமைதி வரும். அமைதி வந்தால் தான் ஆனந்தம் வரும். ஆனந்தம் தான் கடவுள் வழிபாடு. இப்படி இருக்கிற கடவுளை நம்ம அடையவனாவா என்ன சாதிச்சோம்? இதில் இந்த வாழ்க்கையில் பிறந்து வளர்ந்து என்ன சாதிச்சோம்? ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பேர் சந்தோஷமாக இருப்பான், தொண்ணூறு பேர் வேதனைப்படுவான். நான் எதுக்கு வாழறேன், செத்து போனால் பரவாயில்ல, என்னால் வாழவே முடியல அப்படின்னு நினைப்பான். மரணத்துக்காக இந்த உலகத்தில் ஜனனம் கிடையாது. இந்த ஜனனம் வந்தது ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் எதையாவது ஒன்று சாதிக்கணுன்றதுக்காக தான் இறைவன் படைச்சிருக்கிறான். அதை சாதிக்கிறதை விட்டுட்டு நான் மரணம் அடைய வேண்டியது அது மூடத்தனம், முட்டாள்தனம் ஆயிடும். வாழ்ந்த வரைக்கும், முடிஞ்ச வரைக்கும் உனக்கு தைரியம் இருக்குது, கை கால் இருக்குது, வாழு. இறைவன் பார்த்து உனக்கு முடிவை கொடுக்கட்டும். அந்த நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல இது கிடைக்கும். தைரியமாக போங்க. அதுக்கு இந்த பாதை அவசியம். இந்த குரு உபதேசம் வாங்கினீங்கன்னாவே உங்களுக்கு மனசு வந்து கேள்வி கேட்கும், உங்களுக்கு கூட அறிவு பதில் சொல்லும். இந்த பாடம் இல்லைன்னா ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா இதை யாருக்கிட்ட போய் கேட்கலாம், யார்கிட்ட கேட்டால் அதுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஆளை தேடிக்கின்னு திரிவீங்க. அது தேவையற்றது. உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டு உங்களுக்குள்ளே பதிலும் கிடைச்சிடும். அப்போ சந்தேகம்ன்றதே இருக்காது. சந்தேகமே இல்லைன்னா வாழ்க்கை அமைதியாக போகும், சரியாக போகும். அதுக்காக தான் இந்த பாடத்தை கொடுக்குறோம்.